நடிகரும் தவெக தலைவருமான விஜய் கொடைக்கானல் செல்வதற்காக இன்று மதுரை வருவதாக கூறப்பட்டது. இந்த தகவல் பரவியதைத் தொடர்ந்து விஜய் ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் மதுரை விமான நிலையத்தில் திரண்டனர். விஜயை பார்க்காமல் செல்ல மாட்டோம் என்று வெயிலையும் பொருட்படுத்தாமல் காத்து கொண்டிருக்கின்றனர். தவெகவினருக்கு நேற்று கடிதம் மூலம் விஜய் அறிவுரை வழங்கியதையும் ஏற்காமல் தொண்டர்கள் குவிந்தனர். மேலும் மதுரை விமான நிலைய வாயிலில் போலீசாருடன் விஜய் ரசிகர்கள் தவெக தொண்டர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் மதுரைக்கு புறப்படுவதற்கு முன்பு சென்னை விமான நிலையத்தில் தவெக தலைவர் விஜய் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர், மதுரை விமான நிலையத்தில் நம் நண்பர்கள், நம்பிகள், தோழிகள், தோழர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். மதுரை மக்கள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்பிற்கு கோடான கோடி நன்றிகள். நான் இன்று ஜனநாயகன் படத்தின் படப்பிடிப்பிற்காக கொடைக்கானல் செல்வதற்காக மதுரை வருகிறேன். கூடிய விரைவில் மதுரை மண்ணிற்கு நம் கட்சி சார்பில் வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் சந்தித்து பேசுகிறேன். ஒரு மணி நேரத்தில் உங்களை சந்தித்து என் வேலைகளை பார்க்க சென்று விடுவேன். நீங்களும் பாதுகாப்பாக வீட்டிற்கு செல்லுங்கள். யாரும் வாகனத்தை பின்தொடர வேண்டாம். இவ்வாறு கூறினார். விஜய் கட்சி தொடங்கிய பிறகு முதன் முறையாக இன்று செய்தியாளர்களுக்கு விஜய் பேட்டியளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.